Welcome to Standards YouTube channel.
இன்று செவ்வாய்க்கிழமை நவம்பர் இருபத்தாறு திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி மண்டியில் ஏலம் மூலம் கொப்பரை விற்பனை விலை நிலவரங்களை இப்போ பார்க்கலாம். வந்தவாசி கொப்பரை மண்டியில் கொப்பரை வரவு பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி ஜீரோ ரெண்டு டன். இவை அனைத்தும் சாதாரண வகையை சார்ந்தது. கொப்பரை பத்து கிலோ அதிகபட்சம் எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒம்பது விலைக்கும் குறைந்தபட்சம் அறுநூற்றி ஐம்பத்தெட்டு ரூபா முப்பது பைசா விலைக்கும் விலை போயிருக்கு. இதே இது ஐம்பது கிலோ கொப்பரை தேங்காய் குறைந்தபட்சம் மூவாயிரத்தி எண் இரநூத்தி தொண்ணூத்தொரு ரூபா ஐம்பது பைசாவுக்கும் அதிகபட்சம் நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரூபாய்க்கும் விலை போயிருக்கு. ஒரு குவிண்டால் கொப்பரை தேங்காய் குறைந்தபட்சம் ரூபாய் ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூன்று விலைக்கும் அதிகபட்சம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு விலைக்கும் போயிருக்கு. கொப்பரை தேங்காயின் தரத்திற்கேற்ப குறைந்தபட்ச விலை அதிகபட்ச விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.